என் அன்பு பிள்ளையே, உன்னை நான் சரி செய்து வருகின்றேன் என்று உணர்ந்து சில விஷயங்களை திருத்தி மாற்றிக்கொண்டு வருகின்றா. நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னால் மாற்ற முடியாமல் நீ திணறுகின்றாய். அது என் கண்களில் இருந்து எப்படி தப்ப முடியும்? மற்றவர்கள் உன்னை எந்த வகையில் வசைப்பாடினாலும் அவர்களுக்கு பதில் கூறாதே. பதில் கூறும் தருவாயில் இருந்தால் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்து விடு என்று கூறி அவர்களிடம் இருந்து விலகிவிடு. ஏன் தவறு செய்யாமல் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தானே நீ யோசிக்கின்றா? நாமும் அவர்களுடன் சமமாய் வாக்குவாதம் செய்தால் இழந்து போவது நம் நிம்மதித்தான் குழந்தையே. அதனால் வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் நகன்று விடு. உன் நிம்மதியான வாழ்வில்தான் உன் நிம்மதி இருக்கின்றது. மற்றவர்களை நேசிப்பதில் தவறு இல்லை. அவர்கள்தான் உலகம் என்று இருக்காதே. அவர்கள் அன்பிற்கு சார்ந்திருக்காதே. அந்த அன்பு சில சூழ்நிலையால் குறைந்து போகலாம். அப்போது நீ ஏமாந்து உன் வாழ்க்கையில் வெறுமை காண்பாய். நான் சொல்வதை நீ தெளிவாக புரிந்து கொள். அன்பு தவறில்லை. ஆனால் அளவு கடந்த அன்பில் எதிர்பார்ப்பு ஏற்படும். அதில் நீ மாட்டிக்கொள்ளாதே. அது உன் வாழ்க்கையினை நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஏனென்றால் இவ்வுலகில் சார்ந்து இருக்கும் அளவிற்கு எதுவும் நிரந்தரமில்லை. இவ்வுலகில் நீ பிறந்தாய் வாழ்ந்தாய் என்று இருக்காதே. மற்றவர்களின் உணர்வை உன் உணர்வாக மதித்து நட. வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானம் இல்லை குழந்தையே. வெற்றியை விட உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு அனுபவம். அந்த அனுபவத்தில் தான் வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். அதன் பிறகுதான் உண்மையான வாழ்க்கைக்கு அர்த்தத்தை நீ உணர்வாய். சோம்பேறித்தனத்தை தூக்கி எறி. போராடு. போராடாமலேயே வாழ்க்கையை கடினம் என்று சொல்லாதே. பிறகு உனக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் கடினம்தான் குழந்தையே. இவ்வுலகில் நிரந்தரம் என இருவரை நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று நான், உன் saiappa. உனக்கான எல்லாவற்றையும் நல்லதா உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் நடைபெற அனுமதிப்பேன். கவலைகளை மறந்து என்னையே தியானி. என் மீதே மனதை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாய் பார்த்து கொண்டிரு. வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற உன் தந்தை நான் இருக்கின்றேன். கலங்காதே தங்கமே, நான் என்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கின்றா. உன் கர்மா முடிந்து விட்டது. இனி கொடிகட்டி பறக்கப் போகின்றா. உண்மையான அன்பு எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். பொய்யான அன்பு பிரிந்து செல்ல காரணத்தை தேடும். உன் உண்மையான அன்பிற்கு என்றும் நான் துணையிருப்பேன் தங்கமே. அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டும். இனிமேல் உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் குழந்தையே. உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நான் போக்குவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகின்றா? உனது நீண்ட நாளைய போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. இதுவரை இருந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுடன் பத்திரமாக இருக்கட்டும். நான் உன் கூடவே தான் இருக்கின்றேன். வா குழந்தாய், உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் உன் வாழ்க்கை பாதையை உயர்த்தப் போகின்றேன். கலங்காதே, நான் உன்னுடன் இருக்க நீ ஒருபோதும் பயப்பட தேவையில்லை. இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ, எவன் ஒருவன் என்னை பற்றி நினைத்து வருகின்றானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இணைகின்றான். அப்படிப்பட்டவன் எதற்கும் பயப்பட தேவையில்லை. நான் ஒருவன் மட்டும் இல்லை என்றால் உன்னை எப்போதோ காகித பூவைப் போல கசக்கி தூக்கி எறிந்திருப்பார்கள். எனது பொக்கிஷம் நீ. உன்னை வாழ வைப்பதே எனது கடமை. நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழும்போது உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயமாக நான் அழைத்து செல்வேன் தங்கமே. அகல் விளக்கும் அன்னதானமும் தான் ஆசை ஆசையாய் நான் கேட்கின்றேன். அனுதினமும் இதை செய் குழந்தையே. இனி நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். விரைவில் இப்போதைய நிலைமை மாறும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். எல்லாம் சரியாகிவிடும். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய் தங்கமே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். அன்பு குழந்தையே, உன் மனதில் தீய எண்ணம் தோன்றியது. இது என் சாயப்பாவிற்கு பிடிக்காது என்று அதை நீ தவிர்த்தாய். அதைக் கண்டு என் மனம் மகிழ்கின்றது தங்கமே. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும். பொறுமை, நம்பிக்கையோடு இரு. நீ என்னை வணங்குகின்றா. உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லதையே செய், நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். யாருக்கும் கெட்டது நினைக்காதே. மாளிகையோ குடிசையோ எங்கே வாழ்கின்றோம் என்பதல்ல வாழ்க்கை. நாம் எங்கே சந்தோஷமாக வாழ்கின்றோம் என்பது தான் வாழ்க்கை குழந்தையே. நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். நீ உன் மனசாட்சிக்கு மட்டுமே நல்லவனாயிரு. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற கவலை உனக்கெதற்கு? தட்டி கொடு. அதுவும் முடியாத போது தள்ளி நில். விசித்திரமானது அன்பு. அதில் விழுந்திட்ட பிறகு மீண்டெழுவது மிகவும் கடினம் குழந்தையே. மகிழ்ச்சி வந்தால் சிரித்திடு, கவலை வந்தால் தூங்கிடு, அனைத்தும் சரியாகும். இன்பம் எப்படி இருக்கும் என்பதை உணரும் முன்பே வலி எப்படி இருக்கும் என்று உணர்த்தி விடுகின்றது இந்த வாழ்க்கை. எதையும் கடந்து செல், சுமந்து செல்லாதே. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம் குழந்தையே. எதிரிகளை எப்போதும் மன்னித்துக் கொண்டே இரு. அதை காட்டிலும் வேறெதுவும் அவர்களை அவமானப்படுத்துவதில்லை. மனங்கள் உடைக்கப்படும் போது மௌனங்கள் தேவைப்படுகின்றன. இல்லாத போது தேடுகின்றோம், இருக்கின்ற போது அலட்சியம் செய்கின்றோம். இதுதான் வாழ்க்கை. உடையை பார்த்து பழகாதே, உள்ளத்தை பார்த்து பழகு. பணத்தை பார்த்து பழகாதே, குணத்தை பார்த்து பழகு. உன் வாழ்க்கை அழகாகும். நன்றி மறப்பது நன்றன்று. நன்றி கெட்ட மனிதர்களை அன்றே மறப்பது நன்று. ஒழுக்கத்தோடு வாழும் மனிதர்களே உலகில் வாழும் உண்மையான தெய்வங்கள். ஒழுக்கமே உயிரின் அமுதம். புரிதல் எங்கே இருக்கின்றதோ அங்குதான் அன்பு பிறக்கும். வலியோடு வாழ பழகிக்கொண்ட பிறகுதான் வாழ்க்கை என்றால் என்னவென்று புரியத் தொடங்குகின்றது. அம்பு பட்ட காயம் கூட ஆறும், ஆனால் அன்பினால் பட்ட காயம் ஒருபோதும் ஆறாது குழந்தையே. தவிப்பதை விட தவிர்ப்பது நல்லது. எதுவாயினும் சரி, காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது நடக்கும். உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை. நம்பி அவர்கள் கைவிட்ட நேரத்தில் உன்னோடு நின்றவர்களை உயிர் உள்ளவரை மறக்காதே. ஏனெனில் அவர்கள்தான் உண்மையான உறவுகள். தவறை மறந்து விடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. துரோகத்தை மன்னிக்கவே கூடாது குழந்தையே, ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. நமக்கு தெரிந்தது மிகவும் குறைவு என்பதை புரிந்து கொள்ள பலரை நாம் கடந்து செல்ல வேண்டும் இவ்வுலகில். சிறிதும் சிதறவிடாதே. உன் கவனத்தை அது எளிதில் மாற்றிவிடும். நீ போக வேண்டிய வழித்தடத்தை. என் தங்கமே, சேமித்த பணம் வறுமையில் பயனளிக்கும். சேர்த்து வைத்த புண்ணியம் மறுமையிலும் துணை நிற்கும். நீ துன்பக்கடலில் இருக்கும்போது யாருடைய வார்த்தைகள் உன் மனநிலையை மாற்றுகின்றதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். நினைவுகளைப் போல ஒரு வரமும் இல்லை, நினைவுகளைப் போல ஒரு சாபமும் இல்லை. சந்தோஷத்திலும் சரி, சோகத்திலும் சரி, அமைதியாயிரு. ஏனெனில் என் நிலையிலும் அமைதி ஒன்றே நிலையானது. பழகிய மிருகங்களிடம் இருக்கும் பாசம் கூட இன்று பழகிய மனிதர்களிடம் இருப்பதில்லை. மகிழ்ச்சி என்பது மனிதனுக்குள்ளேயே இருப்பது தானே தவிர வெளியேயுள்ள வேறு எவ்வித புறக்காரணங்களாலும் வருவதில்லை குழந்தையே.
உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாயிரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாக இரு, அது உன் விவேகம். காலம் தாமதமானாலும் பதில் தரமானதாக கொடுக்கும். தானாக தன் தவறை உணராத எவரையும் நாமாக திருத்திட முடியாது. அப்படி முயற்சிப்பது கல்லிடம் கதை சொல்வதற்கு சமம். ஆசைப்படுவதையெல்லாம் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்வது வாழ்க்கைக்கு நல்லது. உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் தங்கமே. தைரியமாக போராடு, பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். மௌனத்தை பரிசளியுங்கள் உங்களை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு. உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவாய், இல்லை என்றால் காயப்படுவாய். புரிய வைக்க முயற்சி செய்யாதே. எவன் ஒருவன் தன் தவறுகளை நியாயப்படுத்துகின்றானோ அவன் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, எந்த ஜென்மத்திலும் திருந்தவே மாட்டான். இலக்கு சரியாக இருந்தால் வழி தானாக பிறக்கும். எண்ணங்கள் சீராக இருந்தால் செயல்கள் வெற்றிகரமாக முடியும். வாழ்க்கையில் நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். Sai உனக்குள்ளேயே இருந்து அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உனது விவாத பண்பையும் மற்ற பல கெடுதலான விஷயங்களையும் அறவே அழித்துவிடு தங்கமே. மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவி புரிவேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாயியின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னை சந்திப்பேன். நீ என் வருகைக்காக காத்து கொண்டிரு. நீ தினமும் என் திருமுகம் காணும்போது உன் தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் தங்கமே. கடவுள் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ அவரை முழுமையாக நம்பு. ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, அவரே காப்பாற்றுவார், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுத் தருவார். என் வைரமே, வாழ்வில் வண்ணங்கள் தீட்டிய நேரம் உனக்கான வெளிச்சமாய் உன் Sai உருவில் என்றும் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். எல்லா போராட்டங்களையும் வெல்லத்தான் போகின்றா. என்றும் உனக்காக உன் saiappa நான் இருப்பேன். வாழ்க்கையில் நீ முன்னேற நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உனக்கு துணையாக இந்த Sai இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. நீ இழந்த நம்பிக்கையை உறுதியான நம்பிக்கையாக நான் மாற்றிக் கொடுப்பேன். ஏன் பயப்படுகின்றா? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் பிள்ளைகளின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். அச்சத்தை தவிர நான் துணையாக இருக்கின்றேன். காலங்கள் மாறும், இந்த சாயியின் வாக்கும் நிறைவேறும். உனக்கான வேள்வியை தொடங்கிவிட்டேன். இனி அனைத்திலும் உன் கை ஓங்கி இருக்கும். என்னை நம்பி வரும் பலர் நற்பலன்களை மட்டுமே அடைவார்கள் என்பதை நீ நன்கு அறிந்திருப்பாய். உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னிடத்தில் தொடர்ந்து உன் உயிராய் நான் இருக்கின்றேன். என் saiappa என்னுடன் இருக்கின்றார் என்று உனக்கு தோன்றுகின்றதா? அது உன்னை எந்த விதமான மாறுதல் வழிக்கும், அதாவது கெட்ட வழிக்கும் போக விடாது குழந்தையே. என் குழந்தை நன்றாக நிம்மதியுடன் இருந்தால்தான் உன் சாயப்பாவாகிய நான் நிம்மதியாக இருக்க முடியும். அதனால் நிச்சயம் உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். இந்த துவாரகாமாயி தாயின் கருவில் இருக்கும் உன்னை நிச்சயம் உயர்வடைய செய்வேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் அருளால் ஆசியுடன் உன்னை நன்றாக வளர்த்து வாழ வைப்பேன் குழந்தையே. கலங்காதே, எல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்க் கொண்டே இரு. வருத்தத்தை விட்டு பொறுமையாக இரு. உனக்கான இலக்கை நோக்கி போய்க் கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே அதை களைந்து விடுகின்றேன். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் கண்டிப்பாக அனுபவிப்பர். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை குழந்தையே. கவலையை விடு. எண்ணத்தில் கவனமாக இருந்தால் சொல்லும் செயலும் சரியாக இருக்கும். ஏனெனில் எண்ணத்தின் வெளிப்பாடே சொல்லும் செயலும். சிலரின் வார்த்தைகளை கேட்டு வருந்தி வாழ்வதை விட உன் சாயியின் வாக்கை ஏற்று நிம்மதியுடன் வாழ பழகு குழந்தையே. நான் உன்னோடு இருக்கின்றேன். இதுவரை கஷ்டங்களை மட்டுமே கண்டாய். இனிமேல் உன் வாழ்வில் பல சந்தோஷங்களை காணப்போகின்றாய். saiappa என்று அன்புடன் என்னை வணங்குகின்றார். பிறகு எதற்காக பயப்படுகின்றார்? பயம் தேவையில்லாதது குழந்தையே. சில காலம் பொறுமையுடன் இரு. உனக்கான நற்பலனையும் உனக்கு கொடுக்கின்றேன். நிராகரிப்பு, அவமானம், உதாசீனம் எல்லாமே உண்மை அன்புக்கு கிடைக்கும் பரிசுகள் என வேதனை அடையாதே. பொறுமையோடு அமைதியாயிரு. உன் அன்பின் வலிமை புரிந்து, உன் குணம் புரிந்து உன்னை தேடி வரும்படி நான் செய்கின்றேன். உறவுகளின் கதவுகள் அடைக்கப்பட்டாலும், நண்பர்களின் கதவுகள் மூடப்பட்டாலும், நம்பினோர் அனைவராலும் கைவிடப்பட்டாலும் கவலை கொள்ளாதே. உனக்காக என் மனதின் கதவுகள் எப்போதும் திறந்தே வைத்துள்ளேன். வா குழந்தாய்.
என் ஆலயம் நோக்கி வா. உன் வாழ்வில் நீ சந்தித்த துன்பங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். உன் துன்பங்களை நீக்கி மகிழ்விக்கவே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.